கோவை மாநகர் மாவட்டத்திற்கு உட்பட்ட வடக்கு சட்டமன்ற தொகுதி மணியக்காரன்பாளையம் பகுதி திமுக பொது உறுப்பினர் கூட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், கழக தலைவர் அன்பு தளபதி அவர்கள் தலைமையில் கடந்த பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற்ற மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுக்கு ஏற்ப மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், கழக தலைவர் தளபதி அவர்களால் அறிவிக்கப்பட்ட பகுதி கழகம் பொது உறுப்பினர்கள் கூட்டம் வடக்கு சட்டமன்ற தொகுதி மணியக்காரன்பாளையம் பகுதி கழகம் சார்பில் பொது உறுப்பினர் கூட்டம் கணபதி காவலர் குடியிருப்பு சமுதாய கூடத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். மணியக்காரன்பாளையம் பகுதி திமுக செயலாளர் அஞ்சுகம் பழனியப்பன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர்கள் கோட்டை அப்பாஸ், கல்பனா செந்தில், பொருளாளர் எஸ் எம் பி முருகன், கழக தகவல் தொழில்நுட்ப அணி துணைச் செயலாளர் ஆ தமிழ்மறை, தலைமை செயற்குழு உறுப்பினர் ஆனந்தகுமார், முன்னாள் மேயர் பகுதி அவைத் தலைவர் கல்பனா ஆனந்தகுமார், சாய்பாபா காலனி பகுதி செயலாளர் கே எம் ரவி, வட்டக்கழக செயலாளர்கள் ஆர் தாமோதரன், ஆர் புகழேந்தி குமார், மாமன்ற உறுப்பினர்கள் தவமணி பழனியப்பன், மரியராஜ், மாநகர் மாவட்ட மகளிரணி தலைவர் சி வி தீபா, மாநகர் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் ஆர் கே சுரேஷ்குமார், சுந்தர்ராஜன், பன்னீர்செல்வம், பிரதீப் குமார், ராமச்சந்திரன், மாநகர் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் துரை பிரவீன் குமார், மணிகண்டன், தொண்டரணி கதிரவன், ஸ்டாலின், சம்பத், சாந்தகுமாரி, ஜானகி, ஜோதி, அன்னபூரணி, பகுதி நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், கழக அணிகளின் நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், வார்டு நிர்வாகிகள், B L A two booth committee உறுப்பினர்கள், கழக செயல் வீரர்கள், கழக தொண்டர்கள், மணியக்காரன்பாளையம் பகுதி திமுக பொது உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்முடைய பெத்தாம்பாளையம் பழனிசாமி ஐயா அவருடைய தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் ஊமைகளை பேச வைத்த உணர்ச்சி காவியம் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கி வைத்தார்கள். கொட்டுகின்ற மழையில கொள்கை முழக்கமிட்ட வண்ணம் நம்முடைய அறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். அன்றைய காலகட்டத்தில் இருந்து தலைவர் கலைஞர் அவர்கள் சுமார் ஐம்பது ஆண்டு காலம் இந்தியாவுடைய வரலாற்றில், உலக வரலாற்றில் எந்த ஒரு தலைவனும் ஐம்பது ஆண்டு காலம் ஒரு கட்சிக்கு தலைவராக யாரும் இருந்திருக்க முடியாது. மகத்தான இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். ஐம்பது ஆண்டு காலம், ஓராண்டுல ரெண்டாண்டு. இந்த வருஷம் பிரதிநிதியா இருந்தா மூணு வருஷம் கழிச்சு பதவி கிடைக்குமானே நமக்கு தெரியல. ஆனால் இவ்வளவு பெரிய இயக்கத்துல ஐம்பது ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவராக தலைவர் இருந்திருக்கிறார் என்று சொன்னால் ஒரு சாதாரணமான தலைவர் அல்ல. அப்படி வந்து தலைவர் கலைஞர், பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியாருடைய வழியில வந்து நாம் வந்திருக்கின்றோம். ஆக.